Hello guys, welcome back to my YouTube channel. So இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு எப்படி சேவிங்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது, இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்காக. ஸோ ஜென்ரலாக வந்து ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் அப்படின்னு நிறைய வந்து நம்ம பார்த்துருப்போம். அதுதான் ஜென்ரலாக வந்து ஒரு சேவிங்ஸ்க்கு ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் பண்ணிங்கன்னா நல்லா வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து ப்ராக்டிக்கலாக இப்போ இருக்க விலைவாசிக்கு ஓரளவுக்கு ஹை இன்கம் இருக்கவங்களால மட்டும்தான் அந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ண முடியும். கொஞ்சம் கம்மியான இன்கம் இருந்துச்சுன்னா அது வந்து பண்ண முடியாது. Practically it is not possible. So fifty thirty twenty rule யாரால் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு two fifty five K fifty five thousand to sixty thousand மாதம் சம்பாதிக்கிறவங்களால அந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ண முடியும். அது என்னது, இப்போ உங்களோட இன்கம் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட்குள்ளே இருக்குது அப்படின்னா அது என்ன, நீங்கள் அதை வந்து டெஃபினட்டாக பண்ணிக்கலாம். அது என்னன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு அறுபதாயிரரூபா உங்களோட மாத சம்பளம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீங்கள் வந்து உங்களோட பேசிக் நீட்ஸு, வீட்டு வாடகை, சாப்பாடு, மளிகை சாமான், அந்த மாதிரி பேசிக் நீட்ஸ் எல்லாத்துக்கான செலவும் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீங்கள் பண்ணணும். அதாவது தேர்ட்டி தௌசண்ட் சிக்ஸ்டி தௌசண்டோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இது எல்லாமே பர்சன்டேஜ், அது வந்து தேர்ட்டி தௌசண்ட் வந்து நம்ம செலவு பண்ணுவோம். மித்த தேர்ட்டி தௌசண்டை வந்து தேர்ட்டி அண்ட் டுவெண்ட்டி பர்சண்ட்டாக வந்து பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து சேவ் பண்ணணும். டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் வந்து சேவ் பண்ணுவீங்க. இந்த தேர்ட்டி பர்சன்ட் உங்களோட வாண்ட்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது இது வந்து அத்தியாவசிய செலவுகள், பேசிக் நீட்ஸ், அடிப்படையான தேவைகளுக்காக யூஸ் பண்ணுறது. இந்த தேர்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம டூர் போகிறதுக்காகவோ ஆர் சம்திங் நம்ம ஆசைப்பட்டு அது நம்மளால் வந்து எப்படி வாங்க முடியும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து இந்த தேர்ட்டி பர்சன்ட் வந்து அந்த ஸ்லாபில் வந்து நம்ம யூஸ் பண்ணிப்போம் தேர்ட்டி பர்சன்ட்டு. இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து அப்படியே சேவிங், இதை நம்ம வந்து தொடவே கூடாது. ஸோ ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு மேலே and sixty thousand fifty five thousand இந்த ரேஞ்சில் சம்பாதிக்கிறவங்க இதை நீங்கள் டெஃபினட்டாக வந்து ஃபாலோ பண்ணலாம். Because சராசரியாக ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு thirty thousand is more than enough. நம்ம இல்லைனாலுமே அந்த ஒரு லைஃப் ஸ்டைலில் கடைப்பிடிச்சோன்னா இன் டென் இயர்ஸ் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து எங்கேயோ நம்மளோட சேவிங்ஸ் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டியதே இருக்காது.
ஸோ அது வந்து இந்த fifty five to sixty K and above சம்பாதிக்கிறவங்களுக்கு, இல்லை என்னோடய சம்பளம் வந்து அதை விட கம்மி அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த ரூல் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. Because வந்து மாதம் மாதம் ஒரு மினிமம் கொஞ்சம் டுவெண்ட்டி டு தேர்ட்டி தௌசண்ட் இருந்தால் தான் நம்மளால் வந்து ஒரு ஃபேமிலி ஆஃப் த்ரீ ஃபோர் ஒரு ரன் பண்ண முடியும். ஸோ வந்து இந்த மெத்தட் நம்மளுக்கு வேலைக்காகாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கம்மி இன்கம் இருந்துச்சுன்னா ஒரு ten percent at least minimum நம்ம வந்து சேவிங்க்குன்னு எடுத்து ஒதுக்கி வச்சிடணும். மிச்சத்தை வந்து நம்ம செலவு பண்ணிக்கலாம். சேவிங் இல்லாமல் டெஃபினட்டாக ரன் பண்ணவே கூடாது. டென்னோ ஃபைவ் பர்சன்ட்டோ நம்மளால் எவ்வளோ முடியுதோ ஃபஸ்ட்டே நீங்களே ஒரு டார்கெட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே அந்த காசை வந்து எடுத்து வச்சுட்டு அது இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு மித்த காசை வந்து செலவு பண்ணணும். இது வந்து இந்த ஃபிஃப்டி ஃபைவ் கேக்கும் கம்மியாக இன்கம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறமா ஜென்ரலாக எல்லாருமே சேவிங்ஸை காசாக அக்யூமுலேட் பண்ணி வைக்கவே கூடாது. ஏன்னா அந்த கேஷாக நம்ம வச்சோன்னா அது வந்து அந்த மதிப்பு, அந்த வேல்யூ ஆஃப் the cash, இன்றைக்கி நான் ஒரு பத்து ரூபா வைக்கிறேன்னா அந்த பத்து ரூபாவோட மதிப்பு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் பத்து ரூபாவாக இருக்காது. ஏன்னா இன்ஃப்ளேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்ஃப்ளேஷன் என்னென்னா, இன்றைக்கி ஒரு முட்டையோட விலை வந்து ஆறு ரூபான்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு முட்டை ஆறு ரூபா அப்படின்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முட்டை ஆறு ரூபா கிடையாது. ஸோ டென் இயர்ஸ் பேக் ஒரு முட்டை ஆறு ரூபா கிடையாது. அப்போது அன்றைக்கி ஆறு ரூபா நான் வச்சுருந்தேன்னா என்னால் வந்து நிறைய முட்டை வாங்க முடியும். இன்றைக்கி என்னால் ஒரு முட்டை தான் வாங்க முடியும். அது பேர் தான் இன்ஃப்ளேஷன். விலைவாசி, பேசிக்கலாக விலைவாசி வந்து ஏறுறது பேர் தான் வந்து இன்ஃப்ளேஷன். ஸோ இந்த விலைவாசி ஏறுறதுனால நீங்கள் வந்து பணமாக அப்படி அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா அந்த பணத்தோட வேல்யூ, மதிப்பு வந்து குறையும். அதனால் எப்போவுமே அந்த பணத்தை அப்படி அப்படியே இந்த சேவிங்குன்னு நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பணத்தை அப்படி அப்படியே வைக்கக்கூடாது. அதை வந்து எதுலையாச்சும் இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அதோட மதிப்பும் ஏறும். விலைவாசி ஏறத்துக்கு ஈக்குவலாக அதோட மதிப்பும் ஏறும் போது உங்களோட சேமிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது எப்படி எங்கெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டி பண்ணலாம், சிப்பு பண்ணலாம், கோல்டாக போ இன்வெஸ்ட் பண்ணலாம், லேண்டாக இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏதோ சம்திங். இதெல்லாம் வந்து மேஜர். இந்த லேண்டு, கோல்டு, கோல்டு கூட நான் வந்து உங்களுக்கு சிட்டு ஒரு ஸ்கீம் சொன்னேன், நீங்கள் அந்த மாதிரி கூட போடலாம். லேண்டுன்றது ரொம்ப மேஜர். இந்த காசு வச்சு என்னால் லேண்ட் எப்படி வாங்க முடியும்னு நீங்கள் கேட்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆர்டியும் சிப்பும் பண்ணி அந்த ரிட்டர்ன்ஸை வச்சு தான் நீங்கள் வந்து லேண்ட் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மதிப்பு வந்து ஏறும். அப்போது உங்களோட சேமிப்போட மதிப்பும் ஏறும். அது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பர். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு நீங்கள் சேவிங்ஸை வந்து எல்லாருமே பண்ணுறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.